மாநகர் மாவட்ட மதிமுக செயலாளர் மரியாதைக்குரிய கே எம் ஏ நிஜாம் அண்ணன் அவர்கள்.
ரஹ்மான் ரஹீம். வக்ஃபு வாரிய சட்டத்தை எதிர்த்து இந்த ஒன்றிய அரசு நடத்துகின்ற கொடுமையான ஒரு அரசியல் சட்டத்தை எதிர்த்து இன்னைக்கு உலமா சபைகள் சார்பாக மிக பிரம்மாண்டமான ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நெல்லையில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து உள்ள மாநிலத்திலும் இந்த போராட்டம் என்பது மிக அருமையாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த போராட்டம் என்பது நமதுடைய உரிமை, நமதுடைய கடமை, நாம் காக்க வேண்டிய சொத்து. இது முன்னோரால் நமக்கு அளிக்கப்பட்ட வக்ஃபு சொத்து என்பது நாம் முன்னோரால், பெரியவர்கள், செல்வந்தர்களால் நமக்கு அளிக்கப்பட்ட இந்த சொத்து மதரசாவுக்கு, பள்ளிவாசலுக்கு, ஆஸ்பத்திரிக்கு, அதேபோல் கல்விக்கூடங்களுக்காக அளிக்கப்பட்ட இந்த சொத்தை இந்த பாசிச அரசு தான் அபகரித்து கொள்ளலாம் என்ற ஒரு நினைப்பில் இந்த வக்ஃபு சட்டத்தை எல்லா சமுதாய மக்களும் இதுக்கு வரலாம் என்ற ஒரு சட்டத்தை ஏற்றிருக்கிறார்கள். அதை பார்லிமெண்டில் கொண்டு வந்து நிறைவேற்றியிருக்கிறார்கள். நிறைவேற்றிவிட்டால் அது நடந்துவிடும் என்று அவர்கள் ஒரு கற்பனையில் இருக்கிறார்கள். அந்த கற்பனைக்கு ஒரு முற்றுப்புள்ளியாக பார்லிமெண்டில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் எங்களுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் மேலவையில் வக்ஃபு சட்டத்தை எதிர்த்து போ அருமையாக வாதிட்டார்கள். அதேபோல் மாநிலவையில் துரை வைகோ அவர்கள் குரான் வசனத்தோடு இந்த வக்ஃபு சட்டத்தை எதிர்த்து அங்கே மிக அருமையாக அவர்களும் வாதிட்டார்கள். அதேபோல் இந்த மாவட்டத்தில் உள்ள tamilnadu மட்டுமல்ல, இந்தியாவில் உள்ள அனைத்து இடத்திலும் இந்த வக்ஃபு சட்டத்தை எதிர்த்து போராடி கொண்டு இருக்கிறோம். நாம் இஸ்லாமியர்கள் முதலில் நாம் தெரிந்து கொள்வது, நாம் மக்களை படிக்க வைக்க வேண்டும். ஒரு நல்ல இடத்துக்கு நம் குழந்தைகளை படிக்க வைத்து ஒரு அரசு அதிகாரிகளாகவும் அறிவாளிகளாகவும் நாம் படிக்க வைத்து விட்டால் அவர்கள் ஆராத்துக்கு அப்புறம் அரசியலுக்கு வர வேண்டும். அரசியல் என்பது சாக்கடை அல்ல, ஒரு தெளிந்த ஓடை. அந்த ஓடையில் நாம் ஆத்துக்கரை, அந்த ஆற்றில் நாம் எல்லோரும் இஸ்லாமியர்களும் அரசியலுக்கு வர வேண்டும். இஸ்லாமியர்கள் அரசியல் வந்தால் நேர்மையாக ஒழுக்கமான ஒரு அரசியல் இருக்கும். இஸ்லாமியர்களை நீங்கள் பார்த்தால் எந்த அரசியலில் இருந்தாலும், திராவிட முன்னேற்ற கழகத்திலேயோ எந்த அரசியல் முஸ்லீம் முன்னேற்ற நம்ம முஸ்லீம் முன்னேற்ற கழகத்திலேயோ முஸ்லீம் லீக்கிலேயோ எதிலேயும் பாருங்கள், மறுமலர்ச்சி திமுகவில் எல்லா அரசியலிலும் ஒழுக்கமான நேர்மையான அரசியல்வாதியால் தான் இஸ்லாமியர்கள் இருப்பார்கள். அவர்களைப் போல நாமும் அந்த இஸ்லாமியர்கள் அரசியலுக்கு வர வேண்டும். அதேபோல் நம்மளுடைய சொத்துக்களை நீங்கள் பார்த்தால் ஆறு மாவட்டத்துக்கு தேவையான ஒரு அரசு மருத்துவமனை இன்று இருந்து கொண்டு இருக்கின்றால் அந்த அரசு மருத்துவமனை இருக்கக்கூடிய இடம் ஒரு இஸ்லாமியர்களிடம், அவர் அந்த தானமாக கொடுத்த இடம். அதுபோல் சாரடக்கர் காலேஜ் இருக்கின்றால் அதிலும் நம் இஸ்லாமியர்கள் கொடுத்த இடம். இப்படி ஒவ்வொன்றாக சொல்லிக்கொண்டே போகலாம். இஸ்லாமியர்கள் பழைய பழைய காலங்களில் செல்வந்தர்கள் கொடுத்த இடத்தில்தான் எல்லா அரசு அலுவலகமும் இருக்கிறது. அதேபோல் எல்லா உடைய கல்வி செல்வங்களும் இருந்து கொண்டு இருக்கிறது. நாம் அதை பின்பற்ற வேண்டும். நாம் அதை போராடுவது என்பது சாதாரண விஷயமல்ல. போராட்டத்தால் தான் எதையும் வெல்ல முடியும். போராட்ட குணம் நமக்கு தேவை. நம்மளை யாராலும் அசைக்க முடியாது. நம்மளை யாராலும் எந்த விதமான ஒரு கேடும் விளைவிக்க முடியாது. நாம் இறைவன் வீட்டு பிள்ளைகள். நாம் இறைவனை நம்பக்கூடியவர்கள். இறைவன் மேல் பற்றும் பாசமும் உடையவர்கள். நம்மை யாராலும் அழிக்கவும் முடியாது, யாராலும் எதையும் செய்ய முடியாது. ஆகையால் நாம் தைரியமாக எந்த எது வந்தாலும் எதிர்த்து நிற்கக்கூடிய மனப்பக்குவத்தோடு நாம் இருக்க வேண்டும். அது உலமா சபைகளை ரோட்டில் வந்து போராடக்கூடிய ஒரு ஆர்ப்பாட்டமாக இருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டம் வெல்லும் என்று சொல்லி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நன்றி கலந்த சலாத்தை சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.
தொழுகைக்கான இடைவேளை. தொழுகைக்கு பிறகு நிகழ்ச்சி உடனடியாக தொடங்கும். ஆழ்வை உஸ்மான் அவர்களுடைய ஒரு கீதம், வக்ஃபு சட்டம் குறித்த ஒரு கீதம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. வக்ஃபு என்பது உரிமை, அதை வளைக்க நினைப்பது கொடுமை என்ற பாடலை மரியாதைக்குரிய கவிஞர் இந்த நிகழ்ச்சிக்காக காயல் இளவரசு அவர்கள் எழுதி நான் இசை வடிவிலே பாடியிருக்கின்றேன். அந்த பாடலை இங்கே பாடி இன்ஷா அல்லாஹ் மற்ற நிகழ்வுகள். வக்ஃபு என்பது உரிமை, அதை வளைக்க நினைப்பது கொடுமை. வக்ஃபு என்பது உரிமை, அதை வளைக்க நினைப்பது கொடுமை. ஹக்கு எமது, ஹக்கு எமது, அதனை எவனும் அடைய முயல்வது மடமை. எம் முன்னோர்கள் சந்ததிக்காக வைத்து போன உடைமை, இந்திய முஸ்லீம்கள் அனைவரும் கூடி வக்ஃபை காப்பது கடமை. இந்திய முஸ்லீம்கள் அனைவரும் கூடி வக்ஃபை காப்பது கடமை. வக்ஃபு என்பது உரிமை, வக்ஃபு எங்கள் உரிமை, அதை வளைக்க நினைப்பது கொடுமை. ஹக்கு எமது, அதனை எவனும் அடைய முயல்வது மடமை. எம் முன்னோர்கள் சந்ததிக்காக வைத்து போன உடைமை, இந்திய முஸ்லிம்கள் அனைவரும் கூடி வக்ஃபை காப்பது கடமை. வக்ஃபு எங்கள் உரிமை, அதை வளைக்க நினைப்பது கொடுமை. நபி பெருமானார் காலம் முதலே இஸ்லாம் பதித்த வித்து, நலிந்தவர் உயரவும் நல்வாழ்வு வாழவும் முன்னோர்கள் வழங்கிய சொத்து. நபி பெருமானார் காலம் முதலே இஸ்லாம் பதித்த வித்து, நலிந்தவர் உயரவும் நல்வாழ்வு வாழவும் முன்னோர்கள் வழங்கிய சொத்து. இறைவனை வணங்கி இல்லார்க்கு வழங்கி இஸ்லாத்தை பேணிட வந்த முத்து, நல்லோர்கள் நாடெங்கும் விட்டு சென்ற இறைவனின் பரக்கத்து. நரகர்கள் கையில் அகப்படவாயிதை வைத்தோம் பாதுகாத்து, நரகர்கள் கையில் அகப்படவாயிதை வைத்தோம் பாதுகாத்து. நய வஞ்சகத்தார் என்ன முயன்றாலும் எடுபடாது தெருக்கூத்து, நய வஞ்சகத்தார் என்ன முயன்றாலும் எடுபடாது தெருக்கூத்து. வக்குப்பு என்பது உரிமை, வக்குப்பு எங்கள் உரிமை, அதை வளைக்க நினைப்பது கொடுமை. ஹக்கு எமது, அதனை எவனும் அடைய முயல்வது மடமை. எம் முன்னோர்கள் சந்ததிக்காக வைத்து போன உடைமை, இந்திய முஸ்லிம்கள் அனைவரும் கூடி வக்குப்பை காப்பது கடமை. முதல்வனாம் அல்லாஹ் மறுமையில் மதிக்க வேண்டும் என்பது எதிர்பார்ப்பு. முந்தைய மக்கள் பின்வரும் சந்ததி வாழ கொடுத்தனர் பெரும் உழைப்பு. முதல்வனாம் அல்லாஹ் மறுமையில் மதிக்க வேண்டும் என்பது எதிர்பார்ப்பு. முந்திய மக்கள் பின்வரும் சந்ததி வாழ கொடுத்தனர் பெரும் உழைப்பு. எவரையும் அண்டி சமுதாயம் நிற்கக்கூடாதெனும் துடிப்பு, எவரையும் அண்டி சமுதாயம் நிற்கக்கூடாதெனும் துடிப்பு. இதயத்தில் இருத்தி வைத்து சென்றனர் காப்பது நமது பொறுப்பு. ஆயிரம் ஆண்டுகள் தாண்டிய உரிமையை ஒன்றிய அரசு பறிப்பதா?
ஆளும் அதிகாரம் நாளும் சதிகளாய் தீனோர் வாழ்வை சரிப்பதா? வக்குப்பு எங்கள் உரிமை, அதை வளைக்க நினைப்பது கொடுமை. வக்குப்பு என்பது உரிமை, அதை வளைக்க நினைப்பது கொடுமை. ஹக்கு எமது, அதனை எவனும் அடைய முயல்வது மடமை. எம் முன்னோர்கள் சந்ததிக்காக வைத்து போன உடைமை. இந்திய முஸ்லிம்கள் அனைவரும் கூடி வக்குப்பை காப்பது கடமை. இந்திய முஸ்லிம்கள் அனைவரும் கூடி வக்குப்பை காப்பது கடமை. வக்குப்பு என்பது உரிமை, அதை வளைக்க நினைப்பது கொடுமை. அதை வளைக்க நினைப்பது கொடுமை. அதை வளைக்க நினைப்பது கொடுமை. அஸ்ஸலாமு.